அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு சிலர் தவிர கருவாடு பிடிக்காதவங்க இருக்கவே முடியாதுங்க. சில பேருக்கு கருவாடு வாசனை பிடிக்காதே தவிர அதை சமைச்ச பிறகு ஒரு புடி பிடிக்காம விடவே மாட்டாங்க. கருவாடு சில பேருக்கு சரியா சமைக்க தெரியாதுங்க. அதனாலதான் சில பேர் கருவாடு பிடிக்காதுன்னு சொல்லிடுறாங்க. அதை கரெக்டா சமைச்சாங்கன்னா அந்த சுவை மாதிரி ஏதும் வராதுங்க. கருவாடு எல்லா வகையிலையும் உடம்புக்கு நல்லதுதாங்க. நான்வெஜ் உணவுலேயே அதிகமா கொழுப்பு சத்து இல்லாத உணவு மீன் மற்றும் கருவாடு தாங்க. ஆனா கருவாடை எந்தெந்த உணவோடு சேர்த்து சாப்பிடக்கூடாது மற்றும் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். கருவாடு மட்டும் இல்லைங்க, மீன், நண்டு போன்ற உணவுகளை சாப்பிடும்போது மோர், தயிர், கீரை போன்ற உணவுகளை சேர்த்துக்கொள்ள கூடாதுங்க. இது ஃபுட் பாய்சனா மாறக்கான அதிக வாய்ப்பு இருக்குங்க. மிளகு, பூண்டு, சீரகம் போன்றவை சேர்த்து ரசம் வச்சு கருவாடுடன் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ஆரோக்கியமானதுங்க. மேலும் இந்த ரசத்தை தனியாக குடிச்சிங்கன்னா அஜீரணம், வாந்தி பேதி ஆகாம தடுக்குதுங்க. நெக்ஸ்ட் முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா கருவாடு, மீன், நண்டு, இறால், தயிர், மோர் போன்ற உணவுகளை சாப்பிடவே கூடாதுங்க. முதல்ல சைனஸ், மூக்கடைப்பு, காய்ச்சல், ஆஸ்மா போன்ற கோளாறு இருந்துச்சுன்னா நீங்க எண்ணெய் தேய்ச்சே குளிக்க கூடாதுங்க. ரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோய் உள்ளவங்க உப்பு அதிகமா இருக்க உணவை சேர்க்க கூடாதுங்க. அதனால அப்படிப்பட்டவங்க கருவாடு அதிகமா சாப்பிட்றத கம்மி பண்ணிக்கோங்க. கருவாடு மட்டும் இல்லைங்க, அப்பளம் மற்றும் ஊறுகாய் கூட இவங்களுக்கு தடை செய்யப்பட்ட உணவு தாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா, கருவாடு சாப்பிட்ட பிறகு பால், தயிர் சாப்பிடக்கூடாதுங்க. அதை மீறி சாப்பிட்டீங்கன்னா அலர்ஜி போன்ற நோய்கள் வர அதிக வாய்ப்பு இருக்குங்க. ஸோ நான் மேலே கூறியது போல ஒரு சில உணவுகளோடு கருவாடை சேர்த்து சாப்பிட்டு இருந்தீங்கன்னா உடனே அதை சாப்பிட்றதை நிறுத்திட்டு உங்க உடலை பாதுகாத்துக்கோங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.